அது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வா முத்து, என்னாச்சு?
நீ எதுக்குடா இங்க? என்னப்பா திடீர்னு இங்க வந்திருக்க? உனக்கு இன்னைக்கு வேலை இல்லையா? மீனா, நீயும் பூ கொடுக்க போலையாம்மா?
<laughs> அது நீங்க ரொம்ப நாளா சுத்துற பூவை வெட்டி விடலான்னு வந்தோம்.
முத்து, என்னப்பா சொல்ற?
அத்த, உங்க வீடியோகிராஃபர் வேலை இன்னையோட முடிய போகுது அத்த.
ம்.
அம்மா, அப்படி ஒரு நிமிஷம் வாங்க. நீங்க தான் என் அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்கறதுக்காக சிபாரிசு பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, நான் தான் பண்றேன். டாக்டர் பட்டத்துக்கு விஜயா தகுதி உடையவங்க தான்.
ஓ ஆமாமா, எல்லா தகுதியும் எங்க அம்மாக்கு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ காட்டுறேன், அதையும் நீங்க கொஞ்சம் பார்க்கணும்.